இந்த மலையோட சிறப்பம்சமா விளங்குறதே இந்த கடப்பாறை நெட்டு தான். ஆழமான பள்ளத்தாக்குக்கு மேல அமைஞ்சிருக்க இந்த பாறை பாதையை கடக்கிறதுக்கு இந்த கடப்பாறை நெட்டு வழியா ஏறி செல்லணும். இந்த கடப்பாறை நெட்டை ஏறினதுமே தானே ரெண்டு பெரிய பாறைகள் வந்து காணப்படும். அதுல ஒண்ணுதான் மல்லிகார்ஜுனர் அப்படின்னு சொல்ற நம்ம சிவபெருமான் உடனுறை பிரம்மராம்பிகை கோயில். இந்த தலத்துல இருக்கிற சிவபெருமானோட கருவறையில இருந்து கோயிலை சுற்றியுமே தானா நறுமண மலர்களோட வாசனையை எங்க பார்த்தாலுமே நம்ம நுகரலாம். அதாவது வாசனை வந்துகிட்டே இருக்கும். அம்மனோட முகப்பொலிவை பார்த்தீங்கன்னா வேற எங்கேயுமே காண முடியாத பேரழகா அப்படின்னு நமக்கு அன்னை காட்சி தர்றாங்க. அது மட்டும் இல்லாம இரவு அம்மன் கன்னத்துல ஜோதி ஒளியை காண முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. அதை விட அம்மன் கருவறையிலிருந்து பின்னோக்கி செல்ல செல்ல அம்மன் உயரமா காட்சி தந்து நேர்ல வர்றது மாதிரியே இருக்கிறதாவும் சொல்லப்படுது. மலை உச்சியில ஒரு திரிசூலமும் இருக்கு. மலைக்கு மேல மேகம் தவழ்ந்து போவதை காணலாம். இங்க பௌர்ணமி பூஜை மிக சிறப்பு.